ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான ரெமெடி தான். எல்லாருக்குமே பிடிச்ச சுவையான, கிட்ஸுக்கு இந்த பேச்சுலர்ஸ்க்குலாம் ஈஸியாக செய்யக்கூடியது. எனக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ரெமெடி. அது என்னென்னு வந்து போக போக சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட் வெங்காயம், தக்காளி, முட்டை, பச்சை மிளகாய் கொஞ்சம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாயும் சேர்த்து நறுக்கி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பு மேலே டக்குன்னு வச்சு டக்குன்னு சூடு பண்ணி, சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி, அதுக்கப்புறம் கடுகருப்புலாம் போட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கலையே அந்த வெங்காயத்தெல்லாம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பை போட்டு, அதுக்கப்புறம் வந்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். நான் முட்டை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நான் பழைய ஸ்டைல் என்ன பண்ணுவேன்னா, முட்டை நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். இந்த தடவை வானலே வச்சு அப்படியே அதே ஹீட்டில் வந்து பெப்பர்லாம் போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். உண்மையிலே ரிசல்ட் நல்லாவே வந்ததுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி egg rice first time try பண்ணி நல்லா வந்திருக்கு. வ- அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தீபாவளி, எல்லாருக்கும் ஹாப்பி அட்வான்ஸ் தீபாவளி. எல்லாரும் பார்த்து சேஃபாக கொண்டாடுங்க. Thank.